Jockey இந்த படத்துடைய கதை என்னன்னா, ஆட்டோ ஓட்டுநரான ஹீரோ யுவன் கிருஷ்ணாவுக்கு கிடா சண்டை மேலே அதீத ஈடுபாடு இருக்குது. அதே சமயம் மதுரையிலேயே பணக்காரரான ரிதன் கிருஷ்ணாஸுக்கும் கிடா சண்டை மேலே ஒரு அளவு கடந்த வெறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிடா சண்டையை ஒரு கௌரவமாகவும் அவர் பார்க்குறாரு. இதுக்கிடையில் ஊரில் நடந்த ஒரு போட்டியில் யுவன் கிருஷ்ணாவுடைய கிடா ரிதன் கிருஷ்ணாஸோட கிடாயை வீழ்த்திடுது. இது மூலமாக ரெண்டு பேருக்கும் இடையில பகை உண்டாக்கி ரெண்டு தரப்பும் அடிக்கடி வெட்டு குத்து அடிதடின்னு அடிச்சுக்கிறாங்க. இதனால் கிடா சண்டையில் தொடங்கிய இந்த பகையை அதே கிடா சண்டை மூலமாகவே முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு ஊர் பெரியவர்கள் வந்து முடிவு செய்கிறாங்க. இதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு, இந்த ரெண்டு பேருக்கும் இடையே இருந்த பகை முடிஞ்சுதா இல்லையா அப்படிங்கிறது தான் ஜாக்கி. மதுரை அண்ட் சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கக்கூடிய கிடா சண்டை போட்டியை மையமாக வச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஏற்கனவே ஆடுகளம் படத்தில் சேவல் சண்டையை மையமாக வச்சு எடுத்த மாதிரி தான் இந்த படத்தில் வந்து இவங்க கிடா சண்டையை மையமாக வச்சுருந்துருக்காங்க. நாயகனாக நடிச்சிருக்கிற யுவன் கிருஷ்ணா மதுரை இளைஞராக நல்ல நடிப்பு கொடுத்துருக்காரு. கிடா மேல பாசம், காதலி கூட ரொமான்ஸு, சண்டை காட்சிகளில் அனல் பறக்கிற வேகம்னு கலக்கியிருக்காரு. அண்ட் அவருக்கான டப்பிங் நல்லா இருந்தாலும் கூட மலையாள முகம் கொஞ்சம் மைனஸாக இருக்குது. வில்லனாக நடிச்சிருக்கிற ரிதன் கிருஷ்ணாஸும் ஹீரோ மாதிரி தான் இருக்காரு. ஆனால் வில்லத்தனத்தில் மிரட்டி எடுத்திருக்காரு. தோல்வியை ஏற்றுக்க முடியாமல் பகையோட சுற்றுறது, கிடா சண்டையை கௌரவமாக நினச்சி பழிவாங்க துடிக்கிறதுன்னு நடிப்பில் ஸ்கோர் செஞ்சிருக்காரு. நாயகி அம்மு அபிராமி கொடுத்த வேலையை கச்சிதமாக செஞ்சுருக்காங்க. மதுசூதனன் ராவ், சித்தன் மோகன், சரண்யா ரவி, பத்மன், யோகி உள்ளிட்டவங்களுடைய நடிப்பும் படத்துக்கு பக்கபலமாக அமைஞ்சிருக்கு. என் எஸ் உதயகுமாருடைய ஒளிப்பதிவு மதுரை அண்ட் சுற்றுவட்டார பகுதிகளை கலர்ஃபுல்லாக காட்சிப்படுத்தியிருக்கு. கிடா சண்டையை அவ்வளோ தத்ரூபமாக எடுத்திருக்காங்க. சக்தி பாலாஜியோடைய இசையில் பாடல்கள் எல்லாமே கேட்கும் ரகம்தான். பின்னணி இசை கிடா சண்டையோடைய பரபரப்பை உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கு. எழுதி இயக்கியிருக்கிற டாக்டர் பிரகபால் கிடா சண்டையை மையமாக வச்சு ஒரு நல்ல கமர்ஷியல் படத்தை கொடுக்க நினச்சிருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி திரைக்கதையை அமைச்சு கதையில் அடுத்தடுத்து ட்விஸ்ட் வச்சு சுவாரஸ்யமான படத்தையும் கொடுத்துருக்காரு. மொத்தத்தில் இந்த ஜாக்கி வின்னர்.